நான் எப்படி ஒரு ஒரு கடவுளை எப்படி பாக்குறேன்னா, ஆஹ் எனக்கான ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட், எனக்கான ஒரு ஒரு அ- அழகான ஒரு விஷயம், ஒரு பவர், அப்படிதான் நான் பார்ப்பேன் நான் எப்பவுமே. என்னோட ஃப்ரெண்டு திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஸ்வேதா, நான் வந்து கோயிலுக்கு போலான்னு இருக்கேன் இன்னைக்கு, varahi amman கோயிலுக்கு. சடனா கூப்பிட்டு என்ன ஒரு அ, varahi amman கோயிலுக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க. இப்ப கூடயுமே இந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் தான். நீங்க கால் பண்றதுக்கு முன்னாடி தான் எனக்கு ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணிட்டு, நீ varahi amman கோயிலுக்கு வேணா போயிட்டு வாமா அப்படின்னு என்கிட்ட பேசினாங்க. வச்சதுக்கு அப்புறம் நீங்க கேஷுவலா கேட்டீங்க. சிறுவாபுரியில நான் வாரம் வாரம் ஒரு ஒன்பது வாரம் எல்லாம் போயிருக்கேன் நானு.
ஏங்க இப்பெல்லாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்.
இப்பெல்லாம் வந்துட்டு மேபி ரீல்ஸ்னால நிறைய பேத்துக்கு தெரிய வருது. ஆனா முன்னாடில இருந்து நான் ஒரு கோயில் பர்சன் தான். சோ முருகன் வந்து is like அப்பா, லைக் அப்பா சுப்பிரமணியன்.
ம்.
ஸோ எங்கேயோ எனக்கு பயங்கர, நானும் கார்த்திகை, ஸோ ரொம்ப ரிலேட் ஆகிற ஒரு விஷயம் அது. அப்போ thiruchendur எனக்கு ரொம்ப ஆசை வந்துட்டே இருந்துச்சு. அன்னைக்கு எனக்கு மனசு அறியாம நம்ம ஒரு ஹெவினஸ் இருக்கும் இல்லைங்களா, முருகரை பார்த்தோன்னே அப்படியே பறந்து போன மாதிரி இருந்துச்சு. அண்ட் நான் இப்ப இருக்கிற ஏரியால வந்து இந்த சைடு ஹனுமான் இருப்பாரு, இந்த சைடு முருகர் இருப்பாரு, இந்த சைடு அம்மன் இருப்பாங்க. சோ நான் வீட்டுக்கு வீட்டுல இருந்து கிளம்புறப்போவே எல்லாருக்கும் ஹாய் thank you thank you சொல்லிட்டு தான் நான் கிளம்புவேன் நானு. சோ ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஆக்ட்ரஸ், ஆங்கர், டான்சர்னு பன்முகத்தன்மை கொண்ட நம்ம ஸ்வேதா சுப்ரமணியம் இருக்காங்க. வணக்கம், சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன், thank you thank you.
மங்களகரமா இருக்கீங்களே,
Varahi டிவிக்காக ஒரு மங்களகரமான ஒரு விஷயத்துக்காக வந்திருக்கோம். ஸோ ஹாப்பியா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தேன்.
சந்தோஷம். அதுவும் இன்னைக்கு பஞ்சமி நாள், வாராகி அம்மனுக்கு ஸ்பெஷலான டே.
ஆமா, ரொம்ப ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வச்சிருக்கீங்க, அதுக்கே ரொம்ப நன்றிகள்.
நான் இல்லை, அம்மா தான். ஸோ நிறைய விஷயங்கள் பேச வேண்டி இருந்தது, ஒன்னா ரெண்டான்ற மாதிரி இருக்கு. நான் பார்த்தேன் ரீசெண்டாக வந்து நிறைய கடவுள் சார்ந்த தேடலில் நீங்கள் இருந்துகிட்டே இருக்கீங்க, நிறைய கோயில் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. நம்ம சேனல்ல வர எல்லாத்துட்டையும் நான் கேட்பேன், நம்ம எவ்வளோ கோயில் போனாலும் நமக்கு மனசுக்கு நெருக்கமான ஒரு கடவுள்னு ஒருத்தங்க இருப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி யாருக்கு?
ஒரு கடவுளா?
ஒரே ஒருத்தங்க தான் சொல்லுவேன்,
ஒரு கடவுளா சொல்றதுக்கு உண்மையிலேயே கஷ்டம் தான் எனக்கு.
அதனாலதான் கேட்கறது.
எனக்கு எல்லா கடவுளையும் நான் ஒரே மாதிரிதான் பார்ப்பேன். It's a beautiful connection நான் யோசிப்பேன். நான் நான் எப்படி ஒரு ஒரு கடவுளை எப்படி பாக்குறேன்னா, ஆஹ் எனக்கான ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட், எனக்கான ஒரு ஒரு அ- அழகான ஒரு விஷயம், ஒரு பவர், அப்படிதான் நான் பார்ப்பேன் நான் எப்பவுமே. ஆஹ் இப்ப நம்ம மனுஷங்கள் வந்துட்டு ஒரு ஒரு கண்ட்ரில நம்ம பிறந்திருப்போம், கரெக்டா? அமெரிக்கால இருந்திருப்பாங்க, ஆப்பிரிக்கால இருந்திருப்பாங்க, இந்தியால இருந்திருப்பாங்க, ஒரு ஒரு கண்ட்ரில ஒரு ஒருத்தங்க இருப்பாங்க. அந்த மாதிரிதான் எனக்கு கடவுளா நான் பார்ப்பேன். ஒரு ஒரு கடவுளும் ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி, அண்ட் அவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ எல்லாருமே தர்ஸ் ஒன் பவர்.
கண்டிப்பா. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயமா நான் பார்த்தது என்ன அப்படின்னா, நீங்க இதுதான் ஃபர்ஸ்ட் பஞ்சமி varahi amman பத்தி தெரிஞ்சுக்கிறது.
ஆமா,
அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க varahiamman எப்போ கும்பிட்டீங்க, எப்போ இது அப்படின்னா சில பேர் யோசிப்பாங்க, சிலர் அப்போவா இருக்குமா. இப்போ வந்து வீடியோவாவே ப்ரூஃப் இருக்கு.
ஆமா.
ஸோ இன்னில இருந்து அப்படின்னு எவ்வளவு ஸ்பெஷலா ஃபீல் பண்றீங்க?
varahi amman வந்து எனக்கு தெரியல, எனக்கு ஒருத்தவங்க சொல்லி தான் எனக்கு வந்து அது தெரிஞ்சது. எனக்கு இன்ஃபேக்ட் இப்ப வரைக்கும் நான் எந்தெல்லாம் கோயிலுக்கு போறேனோ ஒருத்தங்க மூலியமா தான் நான் போயிருக்கேன். நானா எனக்கு வந்து தெரியாது ஹானஸ்டா.
ஓ, செவி வழியா சொல்லிட்டு.
ஆமா, என்கிட்ட இப்ப நான் இப்போ ரீசெண்டா நான் திருவண்ணாமலை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க ஒரு ஈவெண்ட்காக போயிருந்தேன்.
ம்.
அப்ப நான் அங்க திருவண்ணாமலை கோவில் பத்தி எனக்கு தெரியாது. ஆனா என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி திருவண்ணாமலை கோயில் இருக்கு, நீங்க போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அங்க போன போகணும். அங்க போனதுக்கு அப்புறம் தான் இங்க நம்மளுக்கு வந்துட்டு இங்க சிறுவாபுரி ஒரு கோயில் இருக்குன்னு நான் சொல்றது பிப்டீன் இயர்ஸ் பேக்.
ஓ, அப்போவே போயிருக்கீங்களா?
அப்போ அப்போ எஸ்,
அப்போ கூட்டமா இருந்தது அந்த செவ்வாய்க்கிழமை டைம்ல.
அப்போ ஏன் அப்பெல்லாம் வந்து எப்படி சொல்ல, சிறுவாபுரியெல்லாம் நான் வாரம் வாரம் ஒரு ஒன்பது வாரம் எல்லாம் போயிருக்கேன் நானு.
ஏங்க இப்பெல்லாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்கும்.
இப்பெல்லாம் வந்துட்டு மேபி ரீல்ஸ்னால நிறைய பேத்துக்கு தெரிய வருது. ஆனா முன்னாடில இருந்து நான் ஒரு கோயில் பர்சன் தான். என்ன ஃபர்ஸ்ட் எங்க பார்த்தாலுமே கோயிலுக்கு தான் போவேன். யாரு என்ன எங்க கூட்டிட்டு போனாலும் கோயிலுக்கு போலாம் அப்படின்னு. அண்ட் எந்த கண்ட்ரிக்கு போனாலுமே இல்ல எந்த சிட்டி ஸ்டேட்டுக்கு போனாலுமே எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த இருக்கிற ஒரு கோயில் தான் என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் போவேன் நான்.
ம் ம்.
அது ஏன் தெரியல, பட் ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் கோயில். It's my happy பிளேஸ்ன்னு நான் எப்பவுமே சொல்லுவேன் நான். ஸோ அப்படிதான் varahi amman பத்தி எனக்கு தெரிய வந்துச்சு. varahi amman அப்புறம் என் வீட்டு பக்கத்துல ஒரு கோவில், எனக்கே இத்தனை வருஷம் அங்க இருந்திருக்கேன், ஆறு வருஷமா அங்க இருந்திருக்கேன். அங்க varahi amman கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை.
ஓ,
அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி ஸ்வேதா நான் வந்து கோயிலுக்கு போலான் இருக்கேன் இன்னைக்கு varahi amman கோயிலுக்கு. எனக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு, அவங்க ஏன் என்ன கூப்பிட்டாங்க? ஏன்னா நாங்க அவ்வளோ லைக் எப்படி சொல்ல டெய்லி பேசுற ஒரு ஃப்ரெண்டும் கிடையாது. நான் கோயிலுக்கு போகணும் அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு தெரியாது. சடனா கூப்பிட்டு என்ன ஒரு varahi amman கோயிலுக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க வந்து அந்த பூஜையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு வந்து பயங்கர கனெக்ட் ஆயிடுச்சு, பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அப்புறம் ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்துட்டு வாராகி அம்மனா வர வர ஆரம்பிச்சாங்க. எங்க பார்த்தாலும் அவங்க பிக்சர் இல்ல யாரா அவங்கள பத்தி பேசும்போது எனக்கு ஓகே, அதுவா எனக்கு தேடி வரும்போது எனக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கும் எனக்கு.
கண்டிப்பா. அதுவும் பஞ்சமி அன்னைக்கு நம்ம இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கோம், அம்மனை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
கரெக்ட். இப்ப கூடயுமே இந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் தான். நீங்க கால் பண்றதுக்கு முன்னாடி தான் எனக்கு ஒருத்தவங்க எனக்கு கால் பண்ணிட்டு, நீ varahi amman கோயிலுக்கு வேணா போயிட்டு வாமா அப்படின்னு என்கிட்ட பேசினாங்க. வச்சதுக்கு அப்புறம் நீங்க கேஷுவலா கேட்டீங்க, மேம் நாளைக்கு அவைலபிளா இருக்கீங்களா நம்ம இன்டர்வியூ பண்ண.
காமனா அவ்வளோ இருக்கு.
நானும் ஆஹ் ஓகே. சடனா நீங்க வாராகி டிவின்னு சொன்னோடனே வாராகி எல்லா ஒரு ஒரு கனெக்ஷனா இருந்தப்போ பயங்கர பிளஸ்டா ஃபீல் பண்ண தோணுச்சு எனக்கு.
கண்டிப்பா எல்லாருக்குமே அந்த ஒரு மூமெண்ட் ஏற்பட்டுட்டே இருக்கும்.
கரெக்ட்.
ஆஹ் நம்ம லைஃப்ல வந்து மறக்க முடியாத ஒரு கடவுள் வழிபாட்டுல நம்ம ஒரு மிராக்கிள் நடந்திருக்கும், இதனாலதான் நான் வந்து ரொம்ப பிடிச்சிக்கிட்டேன் கெட்டிமா அப்படின்னு மாதிரி ஒரு ஒரு மூமெண்ட் எல்லார் லைஃப்லயும் இருக்கும். உங்க லைஃப்ல அப்படியே கொஞ்சம் அப்படியே யோசிச்சு பாருங்க, மறக்க முடியாதது.
நிறைய இருக்கு, நிறைய. நான் இப்போ வரைக்குமே அதுல ரொம்ப பிளெஸ்டா தான் ஃபீல் பண்றேன் நானு. டெய்லியுமே நான் வந்து ரொம்ப தேங்க்ஃபுல்லா தான் எந்திரிப்பேன் நானு. ஏன்னா மனசுக்குள்ள அவ்வளோ பாரம் இருக்கும். நம்ம வந்து அடுத்தது என்ன பண்ணுவோம், ஏன் நம்மளுக்கு இது நடக்குதுன்னு ஒரு பெரிய கேள்வி இருந்துகிட்டே இருக்கும் அது.
ம்.
ஆனா எங்கேருந்தோ வந்துட்டு அந்த கோயில்ல போகும்போதோ இல்ல யாரோ சொல்லி நம்மள கூட்டிட்டு போகும்போது, திருச்செந்தூர் இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம் சொல்றேன் நானு. ஆஹ் திருச்செந்தூர் எனக்கு ரொம்ப ஆசை, நான் போனதே கிடையாது, போனதே கிடையாது.
ம், ம்.
ஆஹ் சரி ஓகே, அதுக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு டைம் வரும் அப்படின்னு. அப்ப எனக்கு கரெக்ட்.
நம்ம நினைக்க கூடாது, அவங்க நினைக்கணும்னு சொல்லுவாங்க.
சரி நானுமே ஓகே நம்மளுக்கு போற டைம்ல அதே கூட்டிட்டு போயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எப்பவுமே எனக்கு அதுதான் நடக்கும், அதான் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் திருச்செந்தூர் மனசுக்குள்ள ரொம்ப ஆசையாவே இருந்துட்டே இருந்துச்சு, போகணுமே போகணுமே அப்படின்னு. ஏன்னா அப்பாவோட செவன்டியத் பர்த்டேக்கு நான் சஷ்டி விரதம் இருந்தேன் நான் ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் சஷ்டினா எனக்கு என்னன்னே தெரியாம இருந்துச்சு சத்தியமா.
<laughs>
அப்போ என் பேரண்ட்ஸ் யூஎஸ்ல இருந்தாங்க. சரி அவங்க ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு, அப்பா பேரு சுப்பிரமணியன், சோ எங்கேயோ ரிலேட் ஆன மாதிரி எனக்கு அந்த ரீல் வந்துச்சு. அப்ப தோணுச்சு ஏன் நம்ம சஷ்டி இருக்கக்கூடாது. சோ முருகன் வந்து லைக் அப்பா, லைக் அப்பா சுப்பிரமணியன்.
ம்.
சோ எங்கேயோ எனக்கு பயங்கர, நானும் கார்த்திகை, சோ ரொம்ப ரிலேட் ஆகிற ஒரு விஷயம் அது. அப்போ திருச்செந்தூர் எனக்கு ரொம்ப ஆசை வந்துட்டே இருந்துச்சு. அப்ப என்னோட ஃப்ரெண்டோட ஒரு கல்யாணம் இப்போ ரீசெண்டா நடந்துச்சு.
ம்.
அவரு வந்து இன்வைட் பண்ணாங்க, அக்கா நீங்க கண்டிப்பா நான் இல்ல முருகனுக்காக நீங்க வந்தாகணும்னு. அப்ப மொத்தமா நாங்க ஃப்ரெண்ட்ஸா போனோம். நான் அங்க திருச்செந்தூர் உள்ள போனதுல இருந்து எனக்கு குடம் குடமா தண்ணி வந்துட்டே இருக்கு. எனக்கு தெரியல, எனக்கே அறியாம அவ்வளோ அழ தெரியல. அண்ட் அவ்வளோ கூட்டத்துல அது ரொம்ப ஒரு ஏதோ விசேஷமான நாள், எல்லாரும் மாலை போட்டிருக்காங்க, பயங்கர திறக்கு, பயங்கர கூட்டம். பட் ஸ்டில் நம்மள வந்து அழகா அங்க இருக்கிறவங்க வந்து கூட்டிட்டு போனாங்க. ஐயோ அங்க முருகரை வந்து அந்த தங்க இதுல அலங்காரத்துல பார்த்தோன்னே ஃபுல் கூஸ் பம்ப்ஸ் எனக்கு. நான் அழ ஆரம்பிச்சுட்டேன், அப்படி அழுதுட்டே இருக்கேன். நான் எப்பவுமே எனக்காக நான் என்னைக்குமே வேண்டிக்க மாட்டேன். நான் எனக்கு இது வேணும் அது வேணும் இந்த மாதிரி எனக்கு பழக்கம் இல்லை, அது எனக்கு தெரியாது.
சூப்பர்.
எனக்கு இது வேணும் இது கொடுங்கன்னு எனக்கு அதை சொல்லவும் தெரியாது, கேட்கவும் தெரியாது. பட் எப்பவுமே நான் ரொம்ப கிராட்டிடியூடோட இருப்பேன். இப்போ வரைக்கும் நான் இருக்கிறதுக்கு காரணம் ஏதோ ஒரு பவர், அந்த பவர் நீங்க மூலியமா கொடுக்கறதுக்கு thanks மட்டும்தான். எப்பவுமே thank you தேங்க்யூன்னு. அன்னைக்கு எனக்கு மனசு அறியாம நம்ம ஒரு ஹெவினஸ் இருக்கும் இல்லைங்களா, முருகரை பார்த்தோன்னே அப்படியே பறந்து போன மாதிரி இருந்துச்சு பயங்கர.
<laughs>
இதே மாதிரிதான் ஒரு வாட்டி குருவாயூர்லயும் நடந்துச்சு.
ஓ!
அண்ட் செகண்ட் டைம் இந்த மாதிரி திருச்செந்தூர்ல நடந்தோடனே பயங்கர இந்த இந்த இயர்க்கான ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமா இருந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாச்சு.
சூப்பர். இப்போ நமக்கு நிறைய புடிச்ச கடவுள் இருக்கும். நிறைய கோவில், அந்த கோவில் போவோம். இப்போ உதாரணமா சொல்லணும்னா, எனக்கு முருகனை பிடிக்கும்னு வைங்களேன். எல்லாரும் இந்த டெம்ப்ளேட்லாம் ரெண்டு கோவில் வச்சிருப்பாங்க. ஒண்ணு திருச்செந்தூர், இல்ல பழனி மலை.
ஆஹ்
இல்ல பெருமாள் கும்பிடுறவங்க திருப்பதி போறது.
திருப்பதி.
ஐயப்பனை கும்பிடுறவங்க சபரிமலை, அந்த மாதிரி இருக்கும். இந்த பெரிய பெரிய டெம்பிள்லாம் விட்டுருவோம்.
ம்
ஆனா இந்த கோவில் யாருக்குமே தெரியலையே, சூப்பரா இருக்கே அப்படின்னு உங்- நீங்க ஏன்னா நிறைய டெம்பிள்ஸ் போனனால கேட்கறேன்.
ஆ
அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா? இந்த கோவில் போங்க சூப்பரா இருக்கு.
எனக்கு மாங்காடம்மன் ரொம்ப பிடிக்கும்.
ஓ!
மாங்காடம்மன் வந்து அம்மாவும் நானும் டியூஸ்டே டியூஸ்டே போவோம், ஃப்ரைடே போவோம். மாங்காடம்மன் கோயில். அப்புறம் நான் சொன்னேன் இல்லையே, என் வீட்டு பக்கத்துலயே ஒரு ரொம்ப ஒரு குட்டி கோயில் தான்.
ம்.
அந்த கோயிலுக்குள்ளேயே நிறைய கோயில் இருக்கும்.
எந்த
கெருகம்பாக்கம்ல இருக்கிற ஒரு கோயில் அது.
சரிங்க.
முருகன் கோயில் தான் அது. வெரி வெரி ஸ்மால் டெம்பிள் தான். ஆனா அந்த கோயிலுக்குள்ள நிறைய கோயில் இருக்குமா, எல்லாரையும் பார்த்துட்டு வந்தேன்.
எல்லாரையும் பார்த்துட்டு வந்துரலாம் அந்த கோயில்ல.
அண்ட் நான் இப்ப இருக்கிற ஏரியால வந்து இந்த சைடு ஹனுமான் இருப்பாரு, இந்த சைடு முருகர் இருப்பாரு, இந்த சைடு அம்மன் இருப்பாங்க. சோ நான் வீட்டுக்கு வீட்டுல இருந்து கிளம்புறப்போவே எல்லாருக்கும் hi thank you thank you சொல்லிட்டு தான் நான் கிளம்புவேன் நானு. சோ ரொம்ப ஹாப்பியா இருக்கும். சோ அந்த கெருகம்பாக்கம்ல நிறைய குட்டி குட்டி கோயில் இருக்கு, ரொம்ப அழகான கோயில்கள் எல்லாமே இருக்கு. மேபி அந்த ஃபேமஸா அதெல்லாம் இல்லைங்க, நம்மளுக்கு மனசு அது கனெக்ட் ஆகணும். அது நான் எப்பவுமே அதான் பார்ப்பேன். நான் எந்த ஒரு கோயிலா இருந்தாலும், அது குட்டியா இருந்தாலும் பெருசா இருந்தாலுமே I think அது நம்மளுக்கு மனசுக்குள்ள அது ஹாப்பியா இருக்கணும். ஹாப்பியா இருந்தாலே அது ரொம்ப இதா இருக்கும் எனக்கு.
ஓகே. மீடியாலயும் சரி, சினிமாலயும் சரி, நான் பார்த்த வரைக்கும் ஒரு ஒரு நூத்துக்கு ஒரு எண்பது சதவீதம் பேர் பார்த்தீங்கன்னா, அதீத கடவுள் நம்பிக்கையில இருக்காங்க.
ஆமா,
நான் பார்த்த வரைக்கும். ஒரு இருபது பேர் தான் கடவுள் இல்ல அப்படின்னு சொல்றவங்க மாரி இருக்கும். எண்பது சதவீதம் இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? ஏன் அந்த சினிமாக்கும், மீடியாக்கும், கடவுளுக்கும் அப்படி ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு, இணைப்பு?
தெரியல, மேபி ஒரு ஒரு ட்ரெடிஷன் நினைக்கிறேன். நான் அப்படிதான் பார்ப்பேன். ஏன்னா நம்ம ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போதே வந்துட்டு அழகா ஆஹ் கணபதி பாடல் ஆரம்பிச்சு அந்த தேங்காய் எல்லாம் உடைச்சு அது ஒரு ரிச்சுவலா அவங்க பண்றது. ஸோ அது I think அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். நானு நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸே இருப்பாங்க, இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும்.
<laughs>
எனக்கு அதுல வந்து நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அது அவங்களோட நம்பிக்கை, அது நான் தப்பாவும் சொல்ல மாட்டேன். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு. பட் இந்த ஒரு ஒரு டிமாண்டோட எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம போக கூடாதுன்னு நான் நான் நினைக்கிறேன்.
டெஃபினட்டா.
ஆஹ் ஓகே, இந்த கோயிலுக்கு போனா கண்டிப்பா நம்மளுக்கு வந்துட்டு இது நடந்துடணும், இது நம்ம பண்ணி ஆகணும்.
ட்ரூ, ட்ரூ.
எந்த கடவுளும் எனக்கு இது பண்ணுன்னு கேட்டது கிடையாது.
ம், ம், ம்.
எனக்கு இது பண்ணாதான் நான் பண்ணுவேன். It's not give and take policy, it's a connection.
ம்.
So அந்த கனெக்ஷனை வந்து அழகா எடுத்துட்டு போகணும் தவிர அது வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் மாதிரி எடுத்துடக்கூடாது. ஸோ அது வந்து இருந்துட்டாலே ரொம்ப அழகா இருக்கும்.
ம், ம்.
அண்ட் மீடியால பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அந்த கிவ் அண்ட் டேக் இருக்கிறனால அந்த கன்சிஸ்டன்சி இருக்க மாட்டேங்குது. சடனா பாபா, சடனா முருகன். இப்ப இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் முன்னாடியில இருந்து இருந்த ஒரு விஷயம்.
<laughs>
மேபி அது வந்து நல்லா கொண்டு போனா ஓகே, பட் ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்டா அது கொண்டு போனா ரொம்ப தப்பா எனக்கு தோணும். அது அவ்வளவுதான்.
ஒரு பிசினஸ் மைண்டடா இது பண்ணணும் அப்படின்ற மாரி.
நான் ஒரு எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஒரு கோயிலுக்கு போனேன் நான். ஆனா நான் சொல்ல விரும்பல என்ன கோயில் அதுன்னு.
சரி.
எல்லாம் நல்லா அழகா பயங்கர பயங்கர அழகா இருந்துச்சு, பூஜை எல்லாமே நடந்துச்சு. முடிச்சதுக்கு அப்புறம் ரெவ்யூ கேட்டாங்க என்கிட்ட.
இது கோ கோ படமாங்க பார்த்துட்டு நல்லா இருக்கு.
நிஜமா கோயிலுக்கு ரெவ்யூ கேட்டாங்க. எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, கோவிலுக்கு ரெவ்யூவா?
<laughs> <laughs>
ஓகே, சோ அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் வேற. மேபி அவங்க வந்து அப்ப நான் கேட்டப்போ ரெவ்யூனா நீங்க எப்படி என்ன மாதிரி கேக்குறீங்க?
ஓகே, ஓகே.
இல்ல எல்லாரையும் இங்க வர சொல்லுங்க. நான் சொன்னேன் அந்த மாதிரி எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆஹ் ரெவ்யூ வந்துட்டு கோயிலுக்கு வந்து ரெவ்யூ வந்துட்டு அது என்னால சொல்ல முடியாது, அது மனசால ஒரு வர ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னேன் நானு.
ச ம்.
சோ அப்ப எனக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு, ஓ உலகம் வேற மாதிரி மாறுது அப்படின்ட்டு.
<laughs>
எல்லா விஷயமும் பிசினஸா பார்க்க கூடாதுன்னு அப்போ நினைச்சுக்கிட்டேன் நானு.
சோ இந்த மாரி நீங்க சொல்றீங்கல்ல, இந்த மாரி நெறைய இடங்கள நம்ம பார்த்துட்டு வரோம். இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு முகம் சுளிக்கிறத தாண்டி ஒரு கோவம் வருதுல்ல. அந்த மாரி கோவப்படுறீங்களா? என்னடா அப்படின்ற மாரி.
கோவப்பட்டதில்ல, வருத்தப்பட்டிருக்கேன் நானு.
அ கடவுள வச்சே
ரொம்ப வருத்த ஆஹ் வருத்தம் ஆஹ் அப்புறம் யோசிப்பேன். க- அவர் பாத்துப்பாரு, எந்த கடவுளும் அவங்க பாத்துப்பாங்க. நம்ம ஏதோ சொல்றதுக்கு யாரும் யாரையும் ஜட்ஜ் பண்றதுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அவங்க அவங்க பண்றதுக்கு அவங்க அவங்களுக்கு கிடைக்கும்னு விட்டுருவேன் நானு. நான் நம்ம ஒண்ணு சொல்லி அதுக்கு ஒண்ணு அது ஒரு ப்ரெஷர் ஏத்தி எதுக்குங்க, நம்ம பாட்டுக்கு நம்மளுக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு.
<laughs> ஓகே.
சோ அது பாட்டுக்கு போட்டு விட்டுருவேன் நானு.
இப்ப ஸ்வேதா உங்களுக்கு மனசு எனக்கு சரியில்லை அப்படின்னா, நான் இந்த ஒரு பாடல் கேட்டா, ஒரு பக்தி பாடல் கேட்டா அப்படின்னா என் மைண்ட் அப்படியே மாறிடும் அப்படின்னா எந்த பாட்டு சொல்லுவீங்க?
ஸோ காலையில நான் வந்து காலையிலயோ எப்போனாலும் கந்த சஷ்டி கவசம் கேட்பேன் நான்.
முருகன் தான்.
முருகன் கந்தசஷ்டி கவசம் அப்படியே லைன் அப் பை சந்திரசூட சிவனோட பாட்டு.
<laughs>
என்னோட ஒரு பிளேலிஸ்டே இருக்கு. கார்ல ஏறினட்டே அதுதான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அ- அப்படியே ஒரு ஒரு டென் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு சாமி பாடல்கள் கேட்டுதான் திருச்செந்தூர் சாங், ஓம் எனும் பிரணவம் அந்த- அந்த சாங், சந்திரசூட, இதெல்லாம் வந்து கணபதி பாடல், கிருஷ்ணர் பாடல், அஹ் ஒரு ஒரு அஞ்சு சாங்ஸ் இருக்கு. அது ஃபுல்லா கேட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்த செட் ஆஃப் சாங்ஸ் போய் ஓகே வைப் பண்ண ஆரம்பிப்பேன் நான்.
<laughs>
ஸோ அது இது எப்பவுமே அந்த சந்திரசூட சாங் எல்லாம் வந்து sometimes when I feel very low இல்லைங்களா, மனசு ரொம்ப தனிமையா இருக்கும், என்ன பண்ண அப்படின்னு யோசி- யோசிக்கலாம் போது இம்மீடியட்டா அந்த அந்த சாங் தான் தோணும் அது. அண்ட் இது அஹ், ஒரு லைன் வரும் நம்ம முருகர் சாங்ல, அதென்ன சேவலும் மயிலும் மாற்றியது என் கந்தனே அப்படின்ட்டு. ஸோ எப்பெல்லாம் எனக்கு கோவம் அதிகமா வரும், இன்கேஸ் நம்மளை யாருக்காச்சும் திட்டணும் போல இருக்கும் போது முருகரே வந்துட்டு அந்த தீய சக்தியை வந்து மாத்தினவர் தான். So it's okay, நம்ம இப்படி மாத்திரலாம், நீ அப்படி யோசினா நான் என்னையே அந்த பாடல் கேட்டு ஐல் பி ஓகே அப்படின்னு இருப்பேன் நான்.
okay.
ஸோ முருகர் பாட்டு, சிவன் பாட்டு, பாபா பாட்டு, அம்மன் பாட்டு, எல்லா பாட்டும் கேட்பேன் நான்.
பாபு.
என் யூடியூப் லிஸ்ட்ல அதுதான் இருக்கும் அது.
<laughs>
அண்ட் அதுக்கப்புறம் அப்படியே கான்ட்ரடிக்டரி எல்லாம் வேற பாட்டு சாங்ஸ் எல்லாம் கேட்பேன் நான்.
ஓகே.